இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது சுண்ணாக சந்தியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சுண்ணாக சந்தையிலிருந்து சரியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 700 மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற விஷயத்தை முதலாவதாக பார்த்து விடுவோம். சுண்ணாகம் சந்தையிலிருந்து மேற்கு பக்கமாக போகிற வீதி, அதாவது கந்தரோடைக்கு போகிற வீதியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிரதான வீதி ஓரமாகத்தான் இந்த காணி இருக்குது. மொத்தமாக 4.5 பரப்பு காணி இங்கே விற்பனைக்காக இருக்குது. இந்த 4.5 பரப்பு காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிரதான வீதி, அதாவது சுண்ணாகத்திலிருந்து கந்தரோடைக்கு போகிற வீத்தரத்து பிரதான வீதி ஓரமாகவே இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த 4.5 பரப்பு காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு பக்கம் மதில் கிடக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு பக்கம் கான்கிரீட் தூண் போடப்பட்டிருக்குது. ஏனைய இரண்டு பக்கங்களும் மதில் கட்டப்பட்டு எல்லையிடப்பட்டிருக்குது. இந்த விற்பனைக்காக இருக்கிற இந்த 4.5 பரப்பு காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 4.5 பரப்பு காணியும் வெறும் காணியாகத்தான் இருக்குது. இதுக்குள்ள எந்த ஒரு கட்டிடங்களுமோ வேறு எதுவுமே இல்லை, வெற்று காணியாகத்தான் இருக்குது. அதே நேரம் பிரதான வீதி ஓரமாகவே இருக்கிறபடியாக ஏதாவது வியாபார தேவைகளுக்கு நீங்கள் கடைகளை கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். அதே நேரம் வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தோன்றிருக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது. வீடு கட்டக்கூடிய பகுதி தான். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஒரு காணி பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த 4.5 பரப்பு காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்படி இல்லை வியாபார தேவைகளுக்கு பயன்படுத்துகிறீங்க, ஒரு கடை போட போகிறீங்க அப்படி இல்லைன்னு சொன்னால் ஏதாவது கட்டட தொகுதி அப்படின்னு சொன்னாலும் பயன்படுத்தி கொள்ள முடியும். பிரதான வீதி ஓரமாகவே இருக்கிறபடியாக மிகப்பெரிய கனகரக வாகனங்களும் வந்து போகக்கூடிய வீதி அமைப்பு தான் இந்த வீதிக்கு இருக்குது. அதனால் நீங்கள் வியாபார தேவைகளுக்கும் இந்த காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 4.5 பரப்பு காணிக்கு இந்த காணிக்குரிய ஒரு பொதுவான வெட்டு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குது. அந்த வெட்டு கிணறு அமைஞ்சிருக்கிற இந்த காணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள பிரதேசம் அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்ற விஷயத்தை பார்க்க முதல் இரண்டு இலக்கங்கள் இருக்குது. மேலே இருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு சாதாரண இலக்கம் இருக்குது, நார்மல் கோல் அடித்து கொள்ள முடியும். வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொள்ள போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற இலக்கத்தையும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ பார்ப்போம் இந்த 4.5 பரப்பு காணிக்கு ஒரு பரப்பு காணிக்கு அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்ப்போம். யாழ்ப்பாணம் சுண்ணாகம் பகுதியில் சுண்ணாக சந்தையிலிருந்து 700 மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த ரோட்டுக்கரையோர 4.5 பரப்பு காணிக்கு ஒரு பரப்பு காணிக்கு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி 80 லட்சம் சொல்லினோம். மொத்தம் 4.5 பரப்பு இருக்குது. யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் தொடர்பு கொண்டு வாங்கிக்கொள்ள முடியும். இதே போல் என்னுடைய யூடியூப் தளத்தில் நிறைய காணிகள் வீடுகள் யாழ்ப்பாணம் மாவட்டம் முழுவதும் இலங்கை முழுவதும் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. சில காணிகள் வீடுகள் நேரடியாக தொலைபேசி இலக்கத்தோட உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையே போட்டு கிடக்குது. நீங்கள் நேரடியாக உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு வாங்க முடியும். சில காணிகள் வீடுகள் தரகனுடைய தொலைபேசி இலக்கத்தோட போட்டு கிடக்குது. அதே ரியல் எஸ்டேட்டினுடைய காணிகளும் வீடுகளும் இந்த தளத்தில் போடப்பட்டிருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்க. இப்போ பார்ப்போம் இந்த 4.5 பரப்பு காணியை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம்.
இப்போ இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நான்கரை பிறப்பு காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வாங்க விரும்பினால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இரண்டு இலக்கங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி மேலே இருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு சாதாரண தொலைபேசி எடுக்க முடியும். அதே நேரம் கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் நார்மல் கோலோ வாட்ஸ்அப் ஊடாகவோ இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளை நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகள் கடைகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்கன்னா விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் இருக்கிற விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. என்னுடைய யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் வாங்குறீங்க பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு முதல் அதனுடைய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை சரியாக செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொன்னால் வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பாக இருக்கும். இது வந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. எந்த ஒரு விடயத்திலையும் யாரிடமும் ஏமாந்துடாதீங்க. இதை முக்கியமாக கவனத்தில் எடுங்க. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே இந்த unka Nanban யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு எனக்கு தாங்கோ. இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இது போல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.